உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லோருமே நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிட்ற மாதிரி white Sauce Pasta என்னோட ஸ்டைலில் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. அடம் பிடிச்சி சேட்டை செய்கிற குழந்தைங்க கூட கொஞ்ச நேரத்துக்கு அடங்கி போய் இருப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்ல க்ரீமியாக செம்ம ருசியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்தாவை செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 200 கிராம் பாஸ்தா சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு இதை கலந்து விட்டுட்டு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டியில் எடுத்துட்டு லைட்டாக விரலால் இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க, குழஞ்சி போயிடும். சாஃப்டானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ இன்னொரு பாத்திரத்து மேலே இந்த அரிப்போட இந்த பாஸ்தாவை வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஜில்லுன்னு இருக்கிற ஐஸ் தண்ணி ஊற்றி இந்த பாஸ்தாவை ஒரு வாட்டி கழுவிக்கோங்க. அப்போ தான் இந்த பாஸ்தா மேலும் வேகாமல் ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. அப்போ தான் இது ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கும். இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா பூண்டை இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கிட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா மீடியம் சைஸுக்கு ஒரு பல்லாரியை இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பல்லாரி லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பல்லாரி நிறம் மாறினதுக்கு அப்புறமா ஒரு குடமிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கேரட்டு கொஞ்சமாக காஞ்ச பட்டாணியாக ஊற வச்சு 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு சேர்த்துக்கோங்க. காஞ்ச பட்டாணிக்கு பதிலாக உங்ககிட்ட பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு இந்த காய்கறி எல்லாமே கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதக்குனதுக்கு அப்புறமா இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மைதா மாவை லைட்டாக இதில் வறுத்துக்கோங்க. மைதா மாவு இது போல் நல்லா நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஃபஸ்ட்டு ஒரு 1/2 கப்பு காய்ச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கட்டி இல்லாமல் வர வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க.
நல்லா இது போல் கட்டி இல்லாமல் வந்ததுக்கப்புறமா மறுபடியும் இது கூட 1.5 கப்பு பால் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே மொத்த பாலையும் சேர்த்துட வேண்டாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் மீதி இருக்கிற பாலை சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 2 கப்பு பால் சேர்த்துக்கணும். பெரிய கிளாஸுக்கு 2 கப்பு பால் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட 1 கப் அளவுக்கு பாஸ்தாவை வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தீயை இப்போ வந்து கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே ஒரு க்ரீமியான பக்குவம் வந்திருக்கும். இந்த பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல காய்கறிகள், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கூடவே வேக வச்சுருந்தா பாஸ்தாவையும் சேர்த்துக்கோங்க. இது போல் ஒன்று ஒன்றா உதிர்த்தி சேர்த்துக்கோங்க. பாஸ்தாவை வேக வச்சு வடிகட்டினதுக்கு அப்புறமா இடையிடையாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து உதிரியாக இருக்கும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டி போயிருக்கும். இப்போது பாஸ்தாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காய்கறியை வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், பாஸ்தா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தோம். அதனால இப்போ பார்த்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு 25 கிராம் அளவுக்கு சீஸை இந்த மாதிரி பீஸா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வர வரைக்கும் இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இதோட சூட்லேயே இது சீக்கிரமாகவே உருகி வந்துடும். இது உருகக்கூடிய நேரத்திலேயே இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு சின்ன தடுக்கா பேனில் 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் கூட கொஞ்சமாக பூண்டை இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்து லைட்டாக செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது போல் லைட்டாக செவந்ததும் இது கூட மறுபடியும் 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு இதை நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சேர்த்துருந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இந்த மசாலாவை மேலே இது மாதிரி தூவிக்கோங்க. மொத்தத்தையும் சேர்த்துட வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், என்னோட ஸ்டைலில் white Sauce Pasta சூப்பராக நல்லா க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. இனி நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு சுட சுட தட்டில் பரிமாறி கொடுங்க. பரிமாறும்போது கொஞ்சமாக மல்லிக்கீரையும் நறுக்கி தூவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பூண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் வறுவல், அதையும் கொஞ்சமாக தூவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மொசரலா சீஸை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. பாஸ்தா சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. இனி நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கே க்ரீமியாக சீஸியாக செம்ம ருசியாக இருக்கும். சாப்பிடும்போதே எம்மி எம்மின்னு சொல்லி சாப்பிடுவாங்க.
இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். குழந்தைங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த white Sauce Pasta உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.